எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Life is a journey, not a destination. வாழ்க்கை ஒரு பயணம், அது ஒரு முடிவு அல்ல. மிகவும் அருமையான வார்த்தை. நாம் எதையும் ஒரு குறிக்கோள் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொல்கிறார். வாழ்க்கையை நமக்கு முடிவு என்று என்றும் எதையும் வைத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஆனால் இந்த நொடியை நாம் அனுபவித்து வாழ வேண்டும். நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து வர வேண்டும். அன்றாட பணிகளை நிறைவேற்ற வேண்டும். தந்தையாக, மகனாக, ஒரு உழைப்பாளியாக, ஒரு முதலாளியாக நாம் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்ய வேண்டும். அதை நாம் அனுபவித்து செய்ய வேண்டும். அதை தான் வாழ்க்கை ஒரு பயணம் என்கிறார். பயணம் செய்யும் போது பயணத்தை அனுபவிக்க தெரிய வேண்டும். பயணத்தை முடிவில் இருக்கும் இடத்தை போய் அனுபவிக்க வேண்டும் என்ற அவசியம் எதுவும் இல்லை. பயணிக்கும் போதே அனுபவத்துடன் பணி பயணிக்க வேண்டும். நம்மை சுற்றியுள்ளவர்களை கவனிக்க வேண்டும். எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டும். இயற்கை காட்சிகளை அனுபவிப்பது போல நாமும் நமது வாழ்க்கையில் நடக்கும் அன்றாட பணிகளை நாம் கவனித்து வர வேண்டும். கவனித்து அனுபவிக்க வேண்டும். அதை அதை அனுபவிற்கு நாம் இந்த நொடியில் வாழ வேண்டும். நாம் நமது முடிவை எண்ணி முடிவின் மேல் குறிக்கோள் வைக்காமல் இந்த நொடியில் குறி குறிக்கோளை வைத்து நாம் இந்த நொடியில் வாழ வேண்டும். இதையே தான் சாய்பாபா சொல்கிறார், வாழ்க்கை ஒரு பயணம், அது முடிவை அல்ல என்பது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.